எனக்கு பிரச்சனையே கொடுக்காதீங்கன்னு நம்ம ஜெபம் பண்ண முடியாது. எனக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு நான் சொல்லிட முடியாது. ஆனா அதன் மத்தியில ஒரு தேவனுடைய பிள்ளை தலைவனாக போக வேண்டியவங்க தலைவியாக போனீங்க, நீங்க என்ன நினைக்கணும் அப்படின்னு சொன்னா, என்னுடைய பிரச்சனையின் மத்தியிலே நான் எப்படி நடந்துக்கணும், நான் எப்படி அதை ஏற்றுக்கொள்ளணும், நான் அதை எப்படி நான் ஜெயிக்கணும், அது என்னுடைய மனசை பாதிக்காதபடி என்னுடைய சரீரத்தை பாதிக்காதபடி நான் எவ்வளவு அதை வந்து கவனமாய் கையாளணுன்ற ஞானத்தை மட்டும்தான் ஆண்டவருடைய பிள்ளைகள் கேட்கணும். அப்ப வந்து நமக்கு எனக்கு பிரச்சனையே கொடுக்காதீங்க ஆண்டவரே, எனக்கு போராட்டமே வேண்டாம், என்னால தாங்க முடியல அப்படின்னு ஜெபிக்கிற கூட்டமாய் நம்ம இருந்த முடியாது. ஏன் அப்படின்னு சொன்னா, நம்ம தலைவனாக போறதுனால தலைவியாக போகிறதுனால நம்ம எதற்குள்ள போய்தான் ஆகணும் அப்படின்னா, ஒரு தேவனுடைய பிள்ளை அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளுக்குள்ளே போய்தான் ஆகணும். அதனாலதான் தேவனுடைய மனிதர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் எப்பக்கம் நெருக்கப்பட்டோம் ஒடுங்கி போவது இல்லை. நான் நம்புறேன், உங்களை சுற்றி வந்து நீங்க எந்த பக்கத்துல நெருக்கப்பட்டாலும் ஒன்று உங்களுக்கு ஒரு தைரியம் இருக்கட்டும், அவருடைய அனுமதி இல்லாமல் உங்களுக்கு ஒன்றுமே வராது. அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாகி தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கிறது.